நீ ஒரு அஞ்சு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நாலு பேர் சம்மதம் இல்லாமல் பேசுவான் நீ என்ன மாதிரி ஒன்று சொல்லுவோ அவன் டக்குன்னு கோவப்படுவான் கோபப்படுறதுக்கான விஷயமே இருக்காது இதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால் இந்த அளவுக்கு மனிதர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இன்றைய உளவியல் துறை சொல்லிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் நாம் சிரிக்கிறோமே இந்த சிரிப்பின் காரணமாக அவர் சிரிக்க நினைச்சே இருக்க மாட்டாரு நீங்க சிரிக்கிறீங்க இதை பார்த்து அவருடைய உள்ளம் பூரிப்படைகிறதா புகழும் புகழ்ச்சியும் அலசில்லா அவனது சாந்தியும் கருணையும் இரு தூதரங்கள் தலைவர் பெருமானார் சல்லாஹ் செல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அணுவும் தவறாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் சகாபா பெண்மணிகள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவட்டுமாக பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வல்ல அல்லாவின் நல்லடியார்களே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் பலதரப்பட்ட மனிதர்கள் மன உளைச்சலுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியிலே வாழக்கூடிய ஒரு காலத்திலே தான் நாங்கள் வாழ்கிறோம் ஏனென்றால் கொரோனாவுடைய தாக்கம் நாட்டுடைய பொருளாதார வீழ்ச்சி அரசியல் மாற்றங்கள் அரசியல் பிரச்சினைகள் இதை விட்டு இன்னும் நம்முடைய நாட்டு மக்கள் மீண்டளவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான மன உளைச்சலோடு நம்முடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் இன்று உளவியல் துறையிலே எப்படி சொல்கிறார்கள் என்றால் ஒரு சபையில் ஐந்து மனிதர்கள் இருந்தால் நான்கு பேர் மனதளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் அதற்கு ஒரு உதாரணமா சொல்றாங்க நீங்க ஒரு அஞ்சு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நாலு பேர் சம்மந்தம் இல்லாம பேசுவான் நீ என்னோட சொல்லுவோம் அவன் டக்குன்னு கோவப்படுவான் கோவப்படுறதுக்கான விஷயமே இருக்காது இதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால் இந்த அளவுக்கு மனிதர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இன்றைய உளவியல் துறை சொல்லிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் தான் என்னமோ இனி நிறைய பேருடைய முகத்தை எடுத்துக்கொண்டால் சிரிச்சு பேச மாட்டான் எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ல மூஞ்ச புக்குன்னு வச்சுக்கிட்டு சல்லி கொடுத்தாவது இவன் சிரிப்பானாடான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு சில பேருடைய நிலை இருக்கிறது சிரிப்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா சொல்கிறான் அவன் தான் உங்களை அளவும் வைக்கிறான் என்று அல்லாவுதால திருமலையில சொல்லுகிறான் எடுத்துக்கிட்டா சிரிப்பு வைத்தியம் ஒரு வைத்தியத்தை வச்சிருக்கிறாங்க ஒரு பத்து பேர் ஐம்பது பேர் சேர்ந்துட்டு ஓன்னு சிரிப்பாங்க சிரிக்கிறதே ஒரு வைத்தியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இந்த சிரிப்பை நமக்கு வலியுறுத்துகிறது என்று சொன்னால் சொல்றாங்க தர்மம் ஏன் ரசூல் சொல்றாங்க இன்றைய உலகத்தை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட மக்கள் பல பிரச்சனைகளோடு பல கஷ்டங்களோடு பல கவலைகளோடு உலாகி கொண்டிருக்கிறார்கள் ஒருத்தரை பார்த்து ஒரு வர்றாருன்னு வைங்க வரக்கூடிய நேரத்தில் அவர் பல மன உளைச்சலோடு அவர் வருகிறார் அவரை பார்த்து அவர் என்னதான் மூஞ்சி புப்பு இருந்தாலும் அவரை பார்த்து பாய் இஸ்லாம் வலைக்கும் அப்படின்னு சிரிங்க பார்ப்போம் இப்படி சிரிப்பதனால் நாம சிரிக்கிறோமே இதால என்ன நமக்கு என்ன நம்ம தர்மம் செஞ்சிட்டோம் என்ன நம்ம கொடுத்துருவோம் பத்து ரூபா காசை கொடுத்தா பரவாயில்ல ஒரு ஆயிரம் ரூபா காசை கொடுத்தா பரவாயில்ல சிரிப்பினால் எதை கொடுத்து விட்டோம் என்றால் நாம் இந்த சிரிப்பின் காரணமாக அவர் சிரிக்க இருக்க மாட்டார் நீங்க சிரிக்கிறீங்க இதை பார்த்து அவருடைய உள்ளம் பூரிப்படைகிறதாம் இன்றைய உலகம் சொல்கிறது அவருடைய உள்ளம் அப்படியே கொஞ்சம் இடைவெளி விட்டு போகிறதாம் அவருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு உங்களுடைய சிரிப்பு தீர்வாக அமைகிறதாம் அதனால தான் சொன்னாங்க அடுத்தவர்களை பார்த்து நீங்கள் சிரியுங்கள் அது கூட தர்மம் என்றார்கள் அதே மாதிரி அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் சொல்கிறார் நான் எப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேனோ இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுல இருந்து நாள் முதல் நான் எப்ப ரசூலாவை சந்தித்தாலும் சிரிக்காமல் ரசூல்ல பார்க்கவே மாட்டாங்க என்ன பார்த்தாலே ஜரீர் அஸ்லாம் வலைக்கும் சோமா இருக்கீங்களா இப்படின்னு சிரித்த தான் நபியல் நாயன் சல்லா உலகம் அவர்கள் என்னை சந்திப்பார்கள் என்று சொல்கிறார்கள் ஆனா இன்னைக்கு நிறைய பேருடைய நிலம் என்ன தெரியுமா வீட்டுக்கு போனா பிள்ளைகளோட சிரித்து பேசுறதுக்கு டைம் இல்லை மனைவியோடு சிரித்து பேசுவதற்கு டைம் இல்லை காலையிலிருந்து வாப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு பல பிரச்சனைகளை சந்திச்சு எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போவாரு வீட்டுக்கு போற வாப்பாவோட பேசுறதுக்கு சிரிப்பதற்கு சாப்பிட்டியலாம் கேட்பதற்கு பிள்ளைகளுக்கு மனைவிக்கு நேரம் இல்லை ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே போன் டிவி இத மாதிரி நாம் இதுல மூழ்கிருப்பதனால இவர்களோடு சிரிச்சு பேசுறதுக்கோ இதுக்கெல்லாம் டைமே போய்கிட்டு இருக்கிறோம் அதனால நிறைய வீடுகள் சிரிப்பு இல்லாத வீடுகளாக சந்தோஷம் இல்லாத வீடுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம் இது ஒரு வகையா இன்னும் சிலர் எப்படி தெரியுமா கொஞ்சம் பயான்களை கேட்கறது பயான்கள் வீடுனா இப்படிதான் இருக்கணும் டிவியெல்லாம் தொட்டவே கூடாது போன் பார்த்துடவே கூடாது இப்படி நீ வீட்டுக்கு போனா இந்த போலீஸ்கார மாதிரி கட் அண்ட் ரைட்டா இருப்பாரு எல்லாம் சரியா தான் இருக்கணும் இரேச்சத்துல உச்சத்துல இருக்கணும் இப்படின்னு சில பேர் இருக்கக்கூடிய நிலைமை நாங்க பாக்குறோம் இப்படி ஒரு சஹாபி கூட யோசிச்சாரு ஹன்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இவர் குருவான கூட ரசூல் அவருக்கு எழுதுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க இவர் ஒரு தடவை ஒரு இடத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாரு அந்த வழியா அபூபக்கர் அடியாங்க வர்றாங்க வந்து கேக்குறாங்க மாலக ஐயா ஹல்லா ஹல்லலாவே என்னப்பா என்ன செய்தி ஏன் அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க அவர் சொல்றாரு அபூபக்ரே நாபக ஹல்லலான்றாரு ஹல்லலா முனாபிக் ஆயிட்டாரு அப்படின்றாங்க அவர் தான் ஹல்லலாவே அவரை பத்தி அவர் சொல்றாரு ஹல்லலா முனாபிக் ஆயிட்டாரு ஹல்லலா முனாபிக் ஆயிட்டா ஏப்பா என்னப்பா என்ன பிரச்சனை நான் சபையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஈமான் உச்சத்துக்கு போகுது இறை அச்சம் உச்சத்துக்கு போகுது இதே நான் வீட்டுக்கு போயிட்டு மனைவிய பிள்ளைகளை பார்த்த உடனே அந்த ஈமான் அப்படியே குறைஞ்சிருது ரசூல்லாவு இருக்கும் போது ஒரு முகம் வீட்டுக்கு போனா இன்னொரு முகம் நம்மளும் அப்படித்தானே ஒரு பயான கேட்போம் பயான கேட்ட உடனே விரைச்ச உச்சிக்கு போயிடும் இதுக்கு போற ஒரு தொழுகை விட கூடாது இதுக்கு போற டெய்லி தான தர்மம் இப்படி எல்லாம் நாம யோசிப்போம் யோசிச்சு வீட்டுக்கு போனா அங்க போய் தூங்கி எழுமையா எல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் மறந்துடுவோம் இதுதான் மனுஷன் நிலைமை இத மாதிரி இவர் யோசிக்கிறார் என்னடா இது ரசூலோடு இருக்கும் போது மார்க்க சம்பந்தமான விஷயங்களை கேட்கும் போது இரையச்சம் உச்சிக்கு போகுது இதே வீட்டுக்கு போனா மனைவி மக்களை பார்த்த உடனே அந்த இரையச்சம் குறைஞ்சிருது இது ரெட்ட முகம் தானே அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இது ஒரு முனாபிக் தனம் அப்படின்னு நினைச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாரு நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு அழுதுகிட்டு இருக்கிறாரு உடனே அபு பக்கர் ரலியல்லானவங்க இந்த செய்தியை கேட்டுட்டு வல்லாயி அல்லா மீது ஆணியாக இன்னால கதாலி அவங்கதாவே சத்தியமா சொல்றான்ப்பா நானும் இப்படி தான் இருக்கிறேன் அப்ப என்ன அர்த்தம் நானும் முனாஃபிக் ஆயிட்டேன் அப்படின்றாங்க ரெண்டு பேர் ரசூலாட போறாங்க ரசூலாட போனா ரசூலா கேக்குறாங்க என்னப்பா என்ன செய்து என்ன விஷயம் அப்படின்னு நடந்த சஜிட்ட இப்படி போற தான் நலமண்டு விஷயத்தை விவரமா சொல்றாக சொன்ன உடனே இதெல்லாம் கேட்டு ரசூலா சொல்றாங்க நீங்கள் என்னோடு இருக்கும்போது எப்படி இருக்கிறீர்களோ எப்படி இறைச்சத்தோடு இருக்கிறீர்களோ எப்படி ஈமான உச்சத்திலே இருக்கிறீர்களோ இதே போன்று காலம் முழுவதும் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் இப்படியே நீங்க இறைச்சத்தோடையே தொடர்ந்து இருப்பீங்களா மலக்குமார்கள் பூமிக்கு வந்து வீட்டுல இருக்கும் போது நடந்து எந்த எல்லா சந்தர்ப்பத்திலையும் உங்களை பார்த்து பார்த்து கையை தந்துருவாங்க சலாம் கொடுப்பாங்க முசாஃபர செய்வாங்க என்ன அர்த்தம் அப்ப மனுஷன் இப்படிதான் மனுஷன்னா எப்ப பார்த்தாலும் இந்த சில பேர் அப்படிதான் பள்ளியும் கையுமாவே இருக்கணும் தஸ்பமணியை வச்சு உருட்டிக்கிட்டே இருக்கணும் பேசிக்கிட்டு இருப்பார் பாய் சோமா இருக்கீங்களா இப்படி ஏன் எப்ப பாத்தானா ஒரு நேரம் இப்படி இருப்ப ஒரு நேரம் அப்படி இதெல்லாம் தனம் கிடையாது மனுஷன்னா இப்படிதான் இருப்பான் ஜோ அடிக்க கூடாது பேசக்கூடாது சிரிக்க கூடாது சில பேர் என்னன்னா சிரிச்சாக்க சிரிக்கவே கூடாது பயான்லாம் பண்ணும்போது பண்ணு போது சிரிக்கிறதா பொம்பளைப் பாயியன் வீட்டுல சில பொம்பளை பிள்ளை பொம்பளை புள்ள எல்லாம் இப்படி சிரிக்கணுமா ஒரு பயான் கேட்கும்போது சிரிக்கணுமா என்னமோ சிரிக்கவே கூடாது சந்தோஷமாக இருக்க கூடாது அது மறுமையுடைய அந்த 냐ஃபத்தை இல்லாமக்கி இப்படியெல்லாம் பயான் பண்ணக்கூடிய நிலைமைகள் கூட இருக்குது அதே மாதிரி ரசூல்லாஹுடைய காலத்துல ஜாबिर அப்துல்லா ரலியல்லாஹு சொல்றாங்க இவங்க கிட்ட கேக்குறாங்க பிற்காலத்துல நீங்க ரசூல்லாஹுடைய சபையில எந்த சபையில நீ கலந்து கொண்டிருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க அவரு சொல்றாரு நான் ரசூல்லாஹுடைய சபையிலையே

அவர் சொல்றாரு இன்றைக்கு என்ன நிலைமை இருக்குது இன்னைக்கு சுபவு தொழுவுனா சுபவு புறவே தூங்கிடாத அவன் கஷ்டப்பட்டு வந்திருப்பான் கொஞ்ச நேரம் தூங்குவனாக சுபவு புறம் தூங்கிடா பரக்கத்துலாம் போயிருவாங்க சுபவு புறம் வீணான வேலையில் ஈடுபடாத அப்ப சுபவு புறம் என்ன பண்றது கஸ்துல போகணும் தாலிம வாசிக்கணும் குருவான ஓதணும் தான் நம்முடைய சமூகம் பழக்கப்பட்டிருக்குது ஆனா

நான்லாம் கல்லையும் மண்ணை வணங்கிக்கிட்டு இருந்தேன் நீயாவது கல்லையும் மண்ணை வணங்கிக்கிட்டு இருந்த நான் அந்த கல்லுக்கும் மண்ணுக்கும் ஆட்டறது கொடுத்தனேடா அப்பா அப்படின்னு வாங்க இப்படி பழைய கால கதைகளை பேசி பேசி நாங்க சிரிச்சுக்கிட்டு இருப்போம் இப்போ இன்னைக்கு கூட நான் கூட யோசிக்கிறோமா இல்லையா தௌ இதுக்கு வந்ததுக்கு பின்னாடி எவ்வளவு மூடையனா இருந்துருக்குறோம் ஆரம்ப காலத்துல கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க இந்த அறுபது எழுபதுல பிறந்தவங்கள்ட்ட கேட்டா ஒரு காலம் இருந்துச்சு மௌலை மாட்ட கேள்வி கேட்கலாது ஆனா அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க எப்படி கேள்வி கேட்பாங்க நூறு மசாயில் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியிலையும் பள்ளிவாசலுக்கு மக்களை கூப்பிடுவாங்க மக்களும் போவாங்க பெரிய அறிவாளி அலிம்சா உட்கார்ந்து கேட்பாரு மீன்லயே பெரிய மீன் எது தெரியுமா அப்படின்னு மக்கள் என்னடாப்பா பெரிய மீனா ஆமீன் மீன் அப்படின்னு இது கேள்வியா மான்லயே பெரிய மான் எது தெரியுமா அப்படின்னு எது ஈமான் இப்படி இதெல்லாம் நினைச்சு எவ்வளோ மோடே நடந்து இதெல்லாம் ஒரு கேள்வியாளா இப்படி நாம் நினைக்கிற மாதிரி சகாபாக்களும் சுபோக புற இப்படி கதை பேசி சிரித்து கொண்டிருப்பார்களா இதை பார்த்து ரசூலாகவும் சிரிப்பாங்களாம் அப்ப மனுஷன் அப்படித்தான் பல விஷயங்களை பேசணும் சிரிக்கணும் சந்தோஷமா இருக்கணும் எப்ப பார்த்தாலும் உருணே இருக்கிற மாதிரியோ அல்ல எப்ப பார்த்தாலும் டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்க வேண்டும் என்றோ இஸ்லாமிய மார்க்கம் சொல்லல கேஷுவலா நீங்க மக்களோடு மக்களாக பழகுங்க ரசூல் அப்படித்தான் இருந்தாங்க நாட்டுடைய ஜனாதிபதியா இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறாங்க ஆனாலும் சர்வ சாதாரணமாக பழகினார்கள் இன்னைக்கு ஒரு முதலாளி தொழிலாளியை எடுத்துக்கொண்டால் தொழிலாளி முதலாளிட்டு வந்து பேசுறதுக்கே பயப்படுவான் அதுதான் நிலைமை ஆனா ரசூல் அப்படி இருக்கிற சர்வ சாதாரணமா பழகினாங்க அப்படின்னு ஒரு நபித்தோழர் இந்த பேர் கூட பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க ஜாகிர் அப்படின்னு ஒரு பேரை ரசுல்லாவுடைய காலத்திலேருந்து ஒரு நபி தோழர் இவர் ரசுல்லாவுக்கு அதிகமான கிஃப்ட் கொடுப்பாரு ரசூல்லாம் இவங்களுக்கு என்ன செய்வாங்க கிஃப்ட் கொடுப்பாங்க இவர் வந்து மதீனாவையும் தாண்டி நாட்டுப்புறத்தில் தான் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார் அப்போ இவர் ஒரு தடவை சந்தையில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு வியாபாரம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூலில் என்ன பண்ணுறாங்கன்னா பின்னாடி போயிட்டு அவரை அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க பின்னாடி போயிட்டு கட்டி புட்டிச்ச உடனே அவர் யார் என்ன விடுங்க என்ன விடுங்க என்ன விடுங்கன்றாரு புட்டிச்ச புடிய பார்த்தா இரும்பு புடியா இருக்குது ஒத்தம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் திடீர்னு வந்து பின்னாடி கட்டி புடிச்சா எப்படி இருக்கும் இவர் என்ன விடுங்க என்ன விடுங்க கத்திட்டு பாக்குறாரு கை எடுக்கவே ஏறாது புடினா அப்படி ஒரு புடி உடனே யோசிக்க ஆகா இது அல்லாவின் தூதருடைய புடிதான் ரசூல் அப்படிதான் இருப்பாங்க ரசூல்லா ஐம்பது வயசுக்கு மேலே இன்னைக்கு ஐம்பது வயசுல நிறைய பேர் நடந்து கூட வரையறாது ஐம்பது வயசுக்கு மேலையும் கட்டொடம்பு கொண்டவர்களாக தான் இருந்தார்கள் அப்ப உடனே தன்னுடைய முதுக ரசூலோட நெஞ்சோடு இப்படி சாய்க்கிறாங்க சாட்சி உடனே ரசூலா விளங்கிருச்சு ஆளுக்கு விஷயம் மேட்ட புரிஞ்சிருச்சு நான் தான் புரிஞ்சிருக்கிறேன்னு புரிஞ்சிருச்சு அப்படின்னு விளங்கின உடனே ரசூல்லா கேட்கிறாங்க மை எஸ்டரில் அப்த சந்தத்தான புலத்தானே அப்ப ரசூலா கேட்கிறாங்க இந்த அடிமையை யா உங்களில் யார் வாங்குவதற்கு தயாரா இருக்கிறீர்கள் இவரை நான் விற்க போறேன் அப்படின்னு பிடிச்சின்னு சொல்றாங்க ஒடனே அவர் சொல்கிறாரே அல்லாஹ் சூதரே இந்த அற்பமான அடிமையை யாராவது வாங்குவாங்களா அப்படின்றாங்க உடனே ரசூலா சொல்றாங்க லாக்கின் இந்தல்லா இலஸ்டமி காசிதேன் ஜாயிரே ஆனால் நீங்கள் அல்லாஹ் அற்பமானவர் கிடையாது அல்லாஹ் இத்திலையுமே உயர்ந்த உயர்வானவர் அப்படின்றாங்க ரசூல்லா இது எதுக்காக அப்படி ஒரு மனுஷனை அதை கட்டி பிடிச்சிட்டு இப்படி ஒரு விளையாட்டுத்தனமா எங்களை பிள்ளைகளோட கூட நாங்கள் இப்படி செய்கிறோமா யோசிச்சு பாருங்க பார்ப்போம் வீட்டில் வாப்பா மகனை கட்டி பிடிச்ச எவ்வளோ காலம் மகனுக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும் இருபது வயசு இருக்கும் இருபத்தஞ்சு வயசு இருக்கும் கட்டி பிடிக்கிறது வெக்க போட்டுரும் வாப்பா மகனை கணவன் மனைவிய உம்மா இப்படி கட்டி பிடிக்கிறதுக்கு முத்தம் கொடுப்பது நாங்கள் வெக்கப்படுகிறோம் அந்த அளவுக்கு ரசூலா இருந்தார்கள் அதனால தான் அவர்கள் என்னால் இதற்கு பின்னால் பாங்கே சொல்ல முடியாது ஏன் பாங்கிலே முகமதுல்லா என்று அல்லாவின் தூதருடைய பெயர் கேட்கிறது அவ்வளவு பாசமாக இருந்தார்கள் அந்த விடாலை அல்லாவின் மக்காவுடைய வெற்றி ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்த்த வெற்றி மக்காவுக்குள் வந்த அல்லாவின் தூதருடைய இரண்டு கால்களுடைய வீரர்களும் அப்படியே குத்தி எட்டி எட்டி பார்க்குது தேடுது நாட்டின் எஜமானே அல்ல ஒரு கருப்பின அடிமை விட கண்கள் எங்கே விடால் ஐநால் பாந்து சொல்லணும் யோசிச்சு பாருங்க அந்த அளவுக்கு ரசூல்லா ஒரு சகாபாக்கள் சகாபாக்கள் ஒரு ரசூல்லா அந்யோன்யமாக வாழ்ந்தார்கள் இன்னைக்கு நாம் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா இன்னைக்கு ஒரு மனுஷன் மௌத்தா போயிட்டான்னு வைங்கள மௌத்தா போனா கூட நல்ல மனுஷன் அப்பா நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் சொல்றது காரணம் என்ன யோசிச்சு பாருங்க பார்ப்போம் இன்னைக்கு மௌத்தா போய் எத்தனையோ பேர் மௌத்தா போயிருப்பாங்க இவர் நல்ல மனுஷன் அப்பான்னு சொல்லுவோம் ஏன் சொல்றாங்க எப்போ பார்த்தாலும் சிரித்து பேசுவார் எப்போ பார்த்தாலும் சடா சொல்லுவார் என்னோட பிரச்சனைப்பா என்னப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பார் இப்படி மக்களோட மக்களாக மக்களாக வாழ்ந்தவர் ஒரு மரணித்து விட்டால் மூத்தா போயிட்டார் நல்ல மனுஷனே இப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் அப்ப நாம் மக்களோட மக்களாக பேசக்கூடியவர்களாக படக்கூடியவர்களாக சிரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ரசூல்லா அவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாங்க ஆனால் சர்வ சாதாரணமாக பல ஜோக் கடிப்பான் பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் கூட ரசூல்லா நினைவாங்க ஜோக் கடிச்சு பேசிட்டு போவாங்க ஒரு தடவை ரசூல்லா சபையில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல்லாவுடைய காலத்தில் எப்படின்னா சஹாபாக்கள் ரசூல்லாவுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க ரசூல்லா சஹாபாக்களை கிஃப்ட் கொடுப்பாங்க இந்த மாதிரி ஒரு வழக்கம் ரசூலோட காலத்தில் இருந்துச்சு இதில் நுழைமான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இவர் நல்ல ஒரு மனுஷன் நல்ல ஒரு இறைச்சவாதி ஆனா குடிப்பாரு குடிச்சு ரசூல்லாவுடைய காலத்திலேயே பல தடவை கசையடியும் வாங்கி சில அறிவிப்புகளில் நான்கு தடவை கசையடி வாங்கினேன்னு வருது ஒரு சந்தர்ப்பத்தில் நாசமா பதுவாக கூட செய்யறாங்க ரசூல்லா அவருக்கு செய்யாதீங்க ஏன்னா அவர் அல்லாமே தூதரை நேசிக்கிறாருன்னு கூட ரசூல்லா சொல்லிருக்கிறாங்க நல்ல மனுஷன் இவர் எப்ப மதினா போடுறதா இருந்தாலும் ரசூலா ஏதாவது தான் வருவாரு அப்படி ஒரு தடவை வரும்போது சந்தைக்கு போறாரு சந்தைக்கு போயிட்டு சில அறிவிப்புகளை ஒரு ஆடை வாங்கினாருன்னு வருது சில அறிவிப்புகளை ரசூலாவுக்கு ஒரு தின்பண்டத்தை வாங்கிட்டு வந்தாருன்னு வருது சாப்பாடு உணவுப் பொருளை வாங்கிட்டு வந்தாருன்னு வருது வாங்கிட்டு வர்றாரு வாங்கிட்டு அப்படி வர்றாரு வந்து அல்லாஹி தூதரே இந்தாங்க கிஃப்ட் அப்படின்னு கொடுக்குறாரு கொடுத்த உடனே ரசூலா என்ன செய்றாங்க சந்தோஷமாக வாங்கி கொள்றாங்க பின்னாடியே ஒருத்தர் வர்றாரு யாருப்பா இவரே எங்க நுழைமான் என்ன பிரச்சனையே இல்ல தான் ஒரு சாமந்த வாங்கிட்டு வந்தாரு சல்லி தரலன்றாரு ஒன்னே ரசூல்லா ரசூலா டேவர் நுழைமான்னு சொல்றாரு அல்லாஹ் இந்து தூதரே கிஃப்ட் தந்திருக்கிற காசை கொடுத்துருக்கேன்றாரு எப்படி நான் கிஃப்ட் அவங்களுக்கு தந்துட்டேன் ஆனா காசை கொடுத்துருங்க அப்புறம் ரசூலாக்கு என்னடாப்பா நீ அப்ப என்ன கிஃப்ட் பண்ண இல்லையா அப்படின்னு கேட்கறான் கேட்கும் போது சொல்றான் யார சூழலா லம் எக்குன் இந்தி சமனுகும் எனக்கு அது சல்லி கொடுப்பது கையில சல்லி இருக்க சல்லி இருக்கல்ல

இன்னைக்கு நம்முடைய பண்பு எப்படி இருக்கிறது எனவே அன்பான சகோதரர்களை மக்களோடு மக்களாக அன்பாக பாசமாக பழகக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன்